Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான சத்தான முருங்கைக்காய் பொடி, மிளகாய் பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சத்தான ஒரு பொடி. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த சாதத்துக்கெலாம் நம்ம வந்து இந்த பொடி போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டோம், இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ முருங்கைக்காய் வந்து நல்லா நம்ம வேக வச்சு காய வச்சு எடுத்ததை நம்ம வந்து மிளகாய் பொடியாக செய்ய போகிறோம். இப்போ பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்த முருங்கைக்காயை இந்த மாதிரி எண்ணெயிலேயே லைட்டாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப கருகி போகாமல் லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப காந்திருச்சு அப்படின்னா நல்லா இருக்காது, கசக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பேனில் வந்து லைட்டாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட பட்டை மிளகாய் ஒரு பதினஞ்சு, மல்லி கொஞ்சம் போட்டுட்டு இது கூட வந்து மிளகு, ஜீரகம், மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டு லைட்டாக வறுத்துட்டு இது கூட வந்து கருவேப்பிலை லைட்டாக போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது பொடியாக நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு கூட எப்போ வேணாலும் இதை போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ இது நல்லா வறுத்த பிறகு இதை வந்து தனியாக பிளேட்டில் நம்ம கொட்டிக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து வெள்ளை உளுந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், கருப்பு உளுந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அரிசி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். வேணா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்து நம்ம தனியாக எடுத்துக்க போகிறோம். எப்படி பொடிக்கெலாம் நம்ம வறுத்து எடுத்துப்போமோ அது மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம கொடுக்கும்போது எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட வந்து பெருங்காயத்தூள் வந்து லைட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். அதை லைட்டாக ஒரு வறுத்துக்கலாம் அந்த மாதிரி. இதை வந்து தனியாக பிளேட்டில் நம்ம போட்டுக்கலாம்.
ஒரு பூண்டு ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துட்டு சால்ட்டையும் போட்டு இந்த மாதிரி லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆற வச்சதும் மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நம்ம அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பூண்டு உப்பு இதை வந்து நம்ம அரைச்சி தனியாக வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஆரோக்கியமான சத்தான முருங்கைக்காய் மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாதத்துக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முருங்கைக்காய் சீசனில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. எப்போ வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் முருங்கைக்காய் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.